இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குழந்தை வரனால் ஏற்பட்ட பிரச்சனை, மனைவி எடுத்த 2வது முடிவு.
அவங்க என் கூட வாழ மாட்டேன்றாங்க சார், பிடிக்கலன்றாங்க சார். லாஸ்ட்டு 3 years, 3.5, 3 வருஷமாக நல்லா தான் இருந்தாங்க. லாஸ்ட்டு 2 வருஷம் 2 மாதமாக பிடிக்கல எனக்கு, வேணாம் விட்டுரு. அவங்க அம்மா வீட்டிலே இருக்காங்க. அவங்க அம்மா என்னன்றாங்க, என் பொண்ணுக்கு பிடிக்கல விட்டுரு, நாங்கள் வேறு யாரும் பார்த்துக்குறோம்.
கிரீன் சிக்னல் காட்டிய பெண் குடும்பம், கணவர் செய்த கொடூர செயல், திருப்பத்தூரில் அரங்கேறிய பதற்றம்.
சென்னைக்கே வந்தாங்க, சும்மா வந்தாங்க என்னை பார்க்க. வந்து அங்கே சண்டை போட்டு இங்கே வந்துட்டு படிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போயிட்டாங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் குரிசலப்பட்டு அடுத்த கள்ளுக்குட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாசம். இவரது மகன் பிரவீன். 32 வயதான இவர் சென்னையில் பேக்கரி கடை ஒன்றை நடத்தி வருகிறார். பிரவீனுக்கும் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரின் மகளான நந்தினி என்பவருக்கும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த புதுமண தம்பதி தங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்க நினைத்த சமயத்தில் இவர்களுக்கு ஆரம்பமே பேரிடியாக அமைந்தது. பிரவீன் நந்தினி தம்பதிக்கு திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால் கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் உறவினர்கள், நண்பர்கள் இவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வந்தனர். இந்த தம்பதிக்கு குழந்தைகள் இல்லை என்பதால் நந்தினி அதற்கான மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்துள்ளார். இத்தகைய சூழலில் தங்களுக்கு குழந்தை இல்லை என்பதால் பிரவீனுக்கும் நந்தினிக்கும் இடையே சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்தது. ஆரம்பத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்த இவர்களது குடும்பத்தில் இந்த குழந்தை பிரச்சனையால் பல்வேறு சம்பவங்கள் பூதாகரமாக வெடித்தது. இதனால் கணவன் பிரவீனுக்கும் மனைவி நந்தினிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் தனது கணவரை விட்டு பிரிந்த நந்தினி கடந்த 6 மாதங்களாக திருப்பத்தூரில் உள்ள தனது தாய் வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். அங்கே இருந்தபடி புதுப்பேட்டையில் இயங்கும் ஸ்ரீராம் பைனான்சியல் டாக்குமெண்ட் ஸ்டாஃபாக வேலையும் செய்து வந்துள்ளார். இதனிடையே தன்னை விட்டு பிரிந்த மனைவியிடம் மீண்டும் தன்னுடன் வந்து வாழும்படி கணவர் பிரவீன் பலமுறை கேட்டு வந்துள்ளார். ஆனால் அதற்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்காத நந்தினி பிரவீனிடம் சேர்ந்து வாழ மாட்டேன் என கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த விஷயத்தை பெற்றோரிடம் எடுத்து சென்று இரண்டாவது திருமணம் செய்யவும் நந்தினி தயாராகி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் இதை கேட்டு விரக்தியடைந்த பிரவீன் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி திருப்பத்தூருக்கு வந்த பிரவீன் நந்தினி வேலை செய்யும் இடத்திற்கு சென்று உன்னிடம் பேச வேண்டும் என தனியாக அழைத்துள்ளார். அப்போது தன்னுடன் சேர்ந்து வாழும்படி பிரவீன் கேட்டதற்கு நந்தினி மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் திடீரென ஆத்திரமடைந்த பிரவீன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் நந்தினியை சரமாரியாக வெட்டியிருக்கிறார். அந்த நேரத்தில் இவர்களுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த நந்தினியை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அதே நேரம் தன் மனைவியை கத்தியால் குத்தியதால் பிரவீனுக்கு கையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த திருப்பத்தூர் நகர போலீசார் பிரவீனை அழைத்து வந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் முதல் சிகிச்சை அளித்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கருத்து வேறுபாடு காரணத்தால் கணவன் தன்னுடைய மனைவியை கத்தியால் குத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டாக்டர் சொல்லிட்டாங்க 6 மந்த் வந்து ஸ்டே பண்ணணுன்ட்டாங்க. அதனால கூப்பிட்டு போக முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து கூட்டிகிட்டு போக பிளான் பண்ணேன். அப்போ வந்து ஆடி மாதம், அந்த மாதம் ரூம் பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்து அப்புறம் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். சென்னைக்கே வந்தாங்க, சும்மா வந்தாங்க என்னை பார்க்க. வந்து அங்கே சண்டை போட்டு இங்கே வந்துட்டு படிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போயிட்டாங்க. நான் அப்போ கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 6 மந்த்துக்கு முன்னே கூட 12ஆம் மாதம் நான் வீடு பார்த்துட்டு அவங்களுக்கு சொன்னேன், வீடு பார்க்குறேன் வந்துருன்ட்டு. இல்லை எனக்கு திருப்பத்தூர்லேயே வேலை செட் ஆகிடுச்சு, நான் வரமாட்டேன், நான் இங்கேயே வேலை செய்கிறேன், நீங்கள் வந்து வந்து போனாங்க. சரின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேபிக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது இந்த கூட இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க என் கூட வாழ மாட்டேன்றாங்க சார், பிடிக்கலன்றாங்க சார். லாஸ்ட் 3 years, 3.5, 3.5 வருஷமாக நல்லா தான் இருந்தாங்க. லாஸ்ட்டு 2 வருஷம் 2 மாதமாக பிடிக்கல, எனக்கு வேணாம் விட்டுரு. அவங்க அம்மா வீட்டிலே இருக்காங்க. அவங்க அம்மா என்னன்றாங்க, என் பொண்ணு பிடிக்கல விட்டுரு, நாங்கள் வேறு யாரும் பார்த்துக்குறோம், வேறு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்றாங்க. குழந்தைக்காக பார்த்துட்டு இருந்தோம் சார் ஹாஸ்பிட்டல். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி எல்லாம் நல்லா இருக்கும்போது இனி வேறு ஹாஸ்பிட்டல் நாங்கள் வேறு கல்யாணம் பண்ணிக்கிறோம் விட்டுரு அப்படின்றாங்க. எந்த ஒரு ரீசனுமே சொல்ல மாட்டேறாங்க சார். நானாக சென்னைக்கு கூப்பிட்டு போய் 6 டைம்ஸ் மேலே ட்ரை பண்ணியிருக்கேன். இது அவங்க எல்லாருக்குமே தெரியும். சென்னை கூப்பிட்டு போகிறதுக்காக யாரும் குத்துவாங்களா சார்?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.